எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா அணிவகுப்பில் இடம்பெறவுள்ள விமானப்படையின் வாகனத்தில் பெண் போர் விமானி அனன்யா சர்மா இடம்பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் அரசு சார்பில் குடியரசு தின நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. குடியரசு தினத்தன்று டெல்லி கடமை பாதையில் வீரர்கள் அணிவகுப்பு, மாநிலங்கள் மற்றும் மத்திய அமைச்சக துறைகளின் அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பு, மோட்டார் மற்றும் விமான சாகச நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. இந்நிலையில் இந்த ஆண்டு குடியரசு தின விழா அணிவகுப்பில் இடம்பெறவுள்ள விமானப்படையின் வாகனத்தில் பெண் போர் விமானி அனன்யா சர்மா இடம்பெறவுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போர் விமானிக்கான பயிற்சியில் அனன்யா சர்மா இணைந்தார். இவருடைய தந்தை மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியல் பட்டம் பெற்றுள்ளார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்திய போர் விமானப்படையின் விமானியாக உள்ளார். இவரை பார்த்து வளர்ந்த அனன்யா சர்மா தந்தையைப் போல விமானியாக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருபது பெண்கள் இந்திய விமானப்படையில் போர் விமானிகளாக பணியில் சேர்ந்தபோது அனன்யா சர்மாவுக்கும் விமானியாகும் வாய்ப்பு கிடைத்தது. இந்திய விமானப்படையின் சுகோய் ரக போர் விமானங்களை அனன்யா சர்மா இயக்கி வருகிறார். வரும் இருபத்தி ஆறாம் தேதி டெல்லியில் நடைபெறவுள்ள குடியரசு தின அணிவகுப்பின் போது விமானப்படை வாகனத்தில் விமானி அனன்யா சர்மா இடம்பெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.